Ponneri கரிகிருஷ்ணா பெருமாள் கோவில் சித்திரை பிரம்மோற்சவ இரண்டாம் நாள் விழா எம்பெருமான் சந்திரபிரபாவி வாகனத்தில் எழுந்தருளினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த திருவயர்பாடியில் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற சவுந்தரவல்லி தாயார் சமேத கரிகிருஷ்ணா பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. பரத்வாஜா முனிவரும் அகத்திய முனிவரும் இத்தலத்திற்கு வருகை தந்து ஹரியும் ஹரனும் ஒன்று சேர காட்சி தர வேண்டும் என வரம் கேட்டதால் சிவனும் பெருமானும் ஒன்றாக காட்சியளித்ததாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. வரலாறு சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் சித்திர மாத பிரம்மோற்சவ பெருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. ஆச்சாரியர்கள் கொடிப்பட்டத்தை ஏற்றி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கரிகிருஷ்ணா பெருமானுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாள் இரவு மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் புடைசூழ சந்திரபிரபாவி வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக எம்பெருமான் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பால்வித்தார். இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு எம்பெருமானை தரிசனம் செய்து சென்றனர்.
Yeah.